சீ. முகரக்கட்டை பாரு.
ஏய், இன்னைக்காவது போட்டிருக்கா? ஏய், மைக்க போடுறி, லூசு முண்டை. மைக்க போடுறி. ஏய், இருக்கு முண்டை, இங்க வாடி.
மைக் இங்க வரையே.
மோதல் போது இங்க வா.
மல்லிகைப்பூ வந்துக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போறேன். மல்லிகைப்பூ வந்துக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போறேன்.
கணவன் வந்துக்கிட்டு, கணவன் வந்துக்கிட்டு கணவனத்தை பார்க்க போறேன்.
கணவரை வந்துக்கிட்டு, கணவரை வந்துக்கிட்டு கணவரத்தை பார்க்க போறேன். முகரக்கட்டையில பாரு.
வீட்டுக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை,
என்னவா? ஏன் ஏன் கொண்டு அப்படி?
என்ன கூட்டம் ரொம்ப கூடி இருக்கு.
அருமையா கூடியிருக்கு போ.
நான் தூங்கிட்டேனோ?
ஆ.
கூட்டம் பயங்கரமா இருக்கையா?
ஆஹா.
என்ன பொம்பளை வாழ்க்கை, பொண்ணா பிறக்கிறதே தவறுதான்.
ஏண்டி? ஏன் என்ன பிரச்சனை?
பகல்ல போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கு போட்டு குத்துறாங்க.
எதை போட்டு குத்துறாங்க?
கோவத்துல இதுவும் தண்ணி போட்டு மாட்டினோம், தண்ணியா விட்டுட்டு போயிடுறாங்க.
ஆ, ஆ, ஆ. அது சரி.
கஞ்சா போட்டு மாட்டினோம், அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குது.
ஆ. ஏய், அதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல சத்தியமா சொல்றேன்டி, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன்.
அப்பெல்லாம் பெரிய பொம்பளை பிறப்பிக்கா இருப்பீங்களோ?
முகரடைய பாரு, ஊர்ல அப்புறம் என்ன என்ன நினைப்பாங்க?
சரி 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 சரி.
அதை சொல்லுடி. வாங்க. போறப்ப வாரப்ப சொல்றேன்டி. அப்படி எத்தனையோ பெண்களை பார்த்திருந்தாலும் இன்னைக்கு தான் நம்ம ஊர் மேடையில நம்ம மந்தைக்கு முன்னாடி இப்படியெல்லாம் பாக்குறேன்.
சரி மாமா.
எப்படி கேளு.
எப்படி
நெஞ்செல்லாம் மசூல் வளைச்ச பொம்பளைய பாக்குறேன்.
ஏய், பெரிய லூசு முண்டை.
இருக்கா இல்லையா?
ஆமாயா?
ஏன் தெரியுமா?
இங்கே பாக்குறீங்களா?
எங்கன்னா நான் பார்த்தா சொல்றான்.
சரி, அதுதான் போனா எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்கன்னு கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி. ஏன்?
ஈபியில வேலைக்கிற கல்யாணம் பண்ணி ஈபியில வேலைக்கிற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாத்திடலாம்.
ஆமா. ஆஹா. என்னடா இது மேடை கட்டி மாதிரி இருக்கு.
என்னடா கதை சொல்ல வந்தேன்?
போஸ்ட் மரத்துல ஏறி.
போஸ்ட் மரம் ஈபியில வேலைக்கிற போஸ்ட் மரத்துல ஏரியாவது நம்மளை காப்பாத்துறான்னு நினைச்சேன்.
ஆ. சரி.
அந்த முதலே நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
திடீர்னு
எந்திரிச்சு போஸ்ட் மரத்துல ஏற யாவத்துல எண்ணெய் மரத்துக்கு ஏற ஆரம்பிச்சிருவேன்.
மேல் மரத்தை
முன்னால ஒரு பீச பின்னாலையும், பின்னால ஒரு பீச முன்னாலையும் மாத்தி மாத்தி போட்டுறேன். சரி, அதுதான் போனா போன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு.
யார?
ஐஸ் வைக்கிறவன்.
அதுதான் பிரச்சனையே இல்லை.
ஐஸ் வைக்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு.
கூலியா இருக்கும்ல.
அந்த போதே நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ஏப்பா?
எந்திரிச்சு கப்பு கோல் புருட்டு பால் மிச்சம் ஐஸ் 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 ஐஸ்ங்கிறேன். சரி, அதுலயே போனா போகணும். ஒரு இவரை பார்த்து கல்யாணம் பண்ணு.
யார?
இந்த மைசூர்காரர்.
மைசூர், இந்த மைசூர்.
இந்த மைசூர்காரன் கல்யாணம் பண்ணா நல்ல வாழ்க்கை, நல்லா ஓஹோன்னு நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சிக்கு போனா 1 லட்சம் இந்த மைக்கு வரப்பல நம்ம நானா சித்தேன் நான் பல்ட்டி அடிச்சு விழுந்துறாங்க. என்ன கதை சொல்ல?
மைக் செட் இருப்பா.
மைசூர்காரன் கல்யாணம் பண்ணா எப்படியா நல்ல காசு, ஒரு நிகழ்ச்சி போனா 1 லட்சம் 2 லட்சம் காசு.
1 லட்சம் 2 லட்சம்.
ஆனா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம். போனோம்னா இவருக்கு மைக்கில் பேசுற ஞாபகம் இருக்கும்.
பாத்தியா?
மைக்கை போட்டு பேச ஆரம்பிக்கிறார்.
எப்படி?
இன்றிரவு சரியாக 10 மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திருவிழா வந்து கண்டுகளிக்கும்.
அடேப்பா, எல்லாரும் கூப்பிட வேண்டியதுதான்.
இதெல்லாம் கோவில் கும்பாசமா கூட்டம் கட்டிட்டு ஏறிட்டாங்க. 10 பேரும் ஓட்டை கட்டிட்டேன், 15 பேர் கிளிய பிடிச்சிட்டேன், 5 பேரும் சென்னலை பேத்துட்டேன், 2 பேரும் சிவத்துல ஓட்டை ஓட்டிட்டு இருக்கேன். நல்ல வேலை பாக்குறேன்.
சரி.
நல்ல வேலை அந்த நேரம் கரண்ட் வச்சு இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கிழிச்சிருப்பாங்க. சரி, அதுதான் போனா போதுன்னு எத்தனை வருஷம் கண்ணா நமக்கு சரிப்பட்டு வரானா ஒரு கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணு.
பிரச்சனையே இல்லப்பா.
சரி, கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணா அந்த ஆள் பூசியா நம்மளை காப்பாத்திடுவேன். அந்த முதலை நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ஏன் அப்படி?
எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்டை இருந்தா படுத்து நடந்துட்டு அவன் பாட்டில் பார்த்துக்கிறேன். இதே சிந்தனையிலே தூங்குறேன். சரி, அதுவே போனா போகணும்.
சரி.
ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு.
அப்பா, ஆ, ஆ.
அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற பழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார்லயே போகலாம், ஏசிலே போந்துட்டு படுக்கலாம்.
ஏசி.
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா பிள்ளையே இல்லை.
ஆஹா.
ஓயாம மீட்டிங் போயிட்டாங்க, புள்ள மனுஷன் உடம்பு 11வது வருஷம் மாசம் ஆயிட்டு.
யாரு நீங்க?
அதுல ஆன மாசம்
ஆமாடாப்பா, என்னடா?
8:45 3 நாள்.
எட்டு எங்க முன்னா?
11வது வருஷம் மாசம் ஆயிட்டு. மாசம் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆமா.
அது யார் காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்ல பெரிய சந்தோஷம். சந்தோஷத்துல சந்தோஷம். ஒரு பெண்ணு தாய்மையில இருந்தேன். என்னங்க நீங்க அப்பா அப்படின்னு போய் அரசியல் வாழ்க்கை சொன்னேன்.
சரி.
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன பேசுனாங்க?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதி.
போச்சுடாப்பா.
நான் மாசமாக்கிற மாட்டேன் எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன். ஆனா எங்க அப்பா அதுல கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு. நான் வந்துட்டேன். தோழி பெண் வந்தா தான் இங்க சிறப்பு உண்டா.
சிறப்பு உண்டாகும் தான்.
என்ன ஒரு ஆம்பளையா ரூம்ல இருந்து வராங்க, ஒண்ணுமே புரியல. என்னடா செக்யூரிட்டி மாதிரியே பாரு. உடனே கொல்ற இருக்காத டிரைவர்.
சரி, அது சிறப்பு. அடியா ஆயலே, நீ என்ன என்ன தனியா அங்கிட்டு தனியா வாங்கி ஐயா கணக்கண்டி அப்பா வந்து உங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லுவாங்க.
ஆமா, உன்னை யார் இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது காரணம்? ஆனா பின்னாடி இருந்து பாருங்க, உன்னை யார் இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது காரணம் யாரு?
இல்லப்பா.
பின்னாடி இருந்து பார்த்தா அப்படியே இருக்குது.
இந்தியா ஏ இதெல்லாம் மாவுல இருந்தா மாவு ஜாக்கெட் போட்டுக்கியா?
பார்க்கவே இல்லை. அடியே, நம்ம மேடைக்கு எங்க தெரியுமா போனோம்?
என்னடி நீ நானும் வந்து அம்மா வந்தா தான் இங்க
அம்மா, உனக்கு என்ன?
அம்மா வர சொல்லு.
சிறப்பு. ஆமா, என்னடி
அம்மா, உனக்கு வித்தியாசமே இருக்கு.
முதல்ல முகத்தை பார்த்து பேசுது.
எனக்கு அங்கேதான் உறுத்துது.
காலை போய் சங்கத்துல சுத்தி போடணும்டா.
எதப்பா?
சங்கத்தை சுத்தி தூக்கி போட்டுரு, வேணாம்.
ஒரே வேண்டாம்.
உன்னை பார்க்கறதுக்கு அப்படித்தான் இருக்கு.
மாமா கெண்டா மாத்திரம் வாங்க.
அப்புறம்
ஆமா, கண்ணை பதிஞ்சிட்டு இருக்கு.
அம்மா சில்லி சீல சீல மேல காட்டு, அது அரசியல் வந்து மோட்டு.
பூ பூக்கும் வாசம் தை வாசம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சின்ன கவிதை குயில்கள் பாடு. சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சின்ன கவிதை குயில்கள் பாடு. ஒரு ராகம் ஒரு தாளம் ஒன்று சேரும் நேரம் இது நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
மழையே வராது. வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. தெருக்காட்டையும் தெருக்கோட்டையும் நினைத்தான் இணைத்திடும் வாழும் நாள் வரை.
ஐயோ.
மனதில் கோடி நினைவுகள் நாடி அன்பை யாரிடம் தேடுது, உன்னை பார்த்ததும் கூடுது. நிலா அது வானத்து மேலே, கையானது போனது மேலே. நிலா அது வானத்து மேலே, வட்டாண்டது கூட்டத்து மேலே வண்டாடுது தேடுது
ஏய், உனக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கு.
நீலா ஒரு வானத்து மேலே.
போடு, போடு, போடு.
நீலா ஒரு வானத்து.
நீச்சல், நீச்சல்.
அவளை கிழிச்சு போச்சு. ஏய், நான் நிலாவை பத்தி பாருன்னா நீ என்னடி அமாவாசை மாதிரி இருட்டா.
ஆமா, பாத்துக்கிட்டே ஊரே நானா பார்க்காம எந்திரிச்சு போயிருச்சு.
அதுக்கு நானா நினைச்சேன் உனக்கு இங்க போய் இருந்துட்டு எனக்கு நேரம் படுத்துக்கிட்டு எப்படி பொம்பளை நீ. சூப்பர்மா.
பாட்டை வச்சு முடிச்சுட்டு.
பாட்டை அள்ளி வச்சு முடிச்ச வரைக்கும் சரி இருக்கட்டும்.
மூடி போடு. அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?